நண்பர்களே, எனது தோட்டத்தை பாருங்கள். தண்ணீர் இல்லாமல் செடிகள் மிகவும் காய்ந்து போய் இருந்தன. அவற்றை பார்த்துவிட்டு உடனடியாக தண்ணீர் ஊற்றலாம் என்று பார்த்தால் பக்கத்தில் உள்ள பள்ளத்திலிருந்து தண்ணீர் மொண்டு ஊற்றுவதற்கு வேண்டிய உபகரணங்கள் இல்லாமல் இருந்தன. எனவே அடுத்த நாள் வந்து எடுத்து ஊற்றி விடலாம் என்று சென்று விட்டேன். ஆனால் அதற்கு அடுத்த நாளும் வர முடியாமல் போய்விட்டது. என்ன செய்யலாம் என்று 2 நாட்களாக பதை பதைத்து கொண்டு, ஆம், ஓரளவு கொடி விட்டு பசுமையான இலைகள் விட்டு அதில் பூவும் மொட்டும் சில தோன்றி, ஆனால் பூக்கள் கீழே உதிர்ந்திருந்தன. அடுத்து இவை பக்கத்திலே தண்ணீர் இருந்தும் தண்ணீரை ஊற்ற முடியவில்லையே. அடிக்கின்ற வெயிலில் செடிகளெல்லாம் காய்ந்து சருகாகி போய்விடுமே என்று 2 நாட்களாக வீட்டில் இருந்த பொழுது இதே நினைப்பாகத்தான் இருந்தன. ஆம், ஏதோ ஒரு பிள்ளையை கவனிக்காமல் விட்டு விட்டு நான் வேறு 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 இடத்தில் இருந்தால் அந்த பிள்ளை சாப்பாட்டிற்காகவும் மற்ற வசதிகளுக்காகவும் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் என்று பெற்றோர்கள் பதை பதைப்பதைப் போல இதே நினைப்பாகவே மீண்டும் மீண்டும் இருந்தன. எப்படியோ ஒரு வகையாக அந்த 2 நாட்களும் ஓடிய பின்பு இன்று அதிகாலை ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஆம், விடிந்தும் விடியாமலும் இருக்கக்கூடிய அந்த விடிகாலை பொழுதிலே நான் புறப்பட்டு வந்துவிட்டேன். ஆம், எனக்கு பின்னாலே கதிரவன் கூட எழுந்து நான் வேகமாக செல்வதை பார்த்து கதிரவனும் வேகமாக வெளியில் கிளம்பி வெளிச்சத்தை கொடுக்க ஆரம்பித்து விட்டான். ஆம், நான் தோட்டத்திற்கு வந்தபோது நல்ல வெளிச்சம் இருந்தது. என்னதான் பதைபதைப்பு இருந்தாலும் நான் இருந்த ஊரில் மழை எதுவும் பெய்யவில்லை. அதனால்தான் அந்த வெயிலுக்கு செடிகள் எவ்வாறு சுருண்டு விடுமோ என்று பதைபதைப்பு இருந்தது. ஆனால் நேர்மாறாக தோட்டத்தை வந்து பார்த்த பொழுது நாம் கவனிக்காமல் விட்டுவிட்ட குழந்தைக்கு யாரோ எடுத்து ஆதரித்து அதற்கு உணவும் உடையும் கொடுத்து வளர்த்தது போல் அந்த செடிகள் செழிப்பாகவும், ஆம், நீர் வளத்தோடும் நன்றாக காட்சி அளித்தது. அந்த செடிகளுடைய மலர்ந்த முகத்தை பார்த்தபொழுது மனதுக்கு ஆறுதலாக இருந்தது மட்டுமல்லாமல் அதிக மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஆம், நாம் என்ன எதிர்பார்த்து வந்தோம், இது எந்த அளவுக்கு அதைவிட சிறப்பாக உள்ளது என்று. அப்படி இருந்தும் ஒரு சில செடிகளுக்கு நீர் தேவைப்பட்டது. அதையும் கொடுத்துவிட்டு அந்த பூ உதிர்ந்து கீழே விழுந்த செடியின் அருகிலே சென்று பார்த்தேன். ஆம், அந்த செடியிலே எறும்புகள் நிறைய அந்த மொட்டுக்களை நோக்கி சிட்டுக்கள் போல, ஆம், சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் எறும்பு வந்து அங்கேயே குடியிருப்பது போல தெரிந்தது. ஆம், இவ்வளவு எறும்புகளும் அங்கே, ஆம், அந்த பூவை ஒட்டி வருவது என்னவென்று எனக்கு தெரியவில்லை. அது நன்மை பயப்பதற்கா அல்லது அந்த மலர்களுக்கு தீமை பயப்பதற்கா என்று தெரியவில்லை. இருந்தாலும் அது இயற்கையிலே நடப்பது நடக்கட்டும் என்று நான் வேடிக்கை பார்த்து விட்டு வந்தேன். ஆம், அடுத்தடுத்து இவ்வளவு பூக்கள் பூத்து கீழே உதிர்கின்றன. ஆனால் அந்த பூக்களுக்கு பின்பு வரக்கூடிய பிஞ்சுகள் எதுவுமே காணவில்லை என்று பார்த்துவிட்டு அடுத்து அந்த குழிக்கு அடுத்த பக்கத்தில் உள்ள ஒரு 3-4 செடிகள் இருந்தன. இது ஒரு படர் செடி. இது அநேகமாக பீர்க்கை போன்ற செடியாக இருக்க வேண்டும். இதற்கு கொஞ்சம் நீர் கம்மியாக இருந்தது. அதற்கு இன்று ஆயத்தமாக வந்ததனால் அந்த பள்ளத்தில் உள்ள தண்ணீரை எடுத்து அவற்றிற்கு ஊற்றிவிட்டு அவற்றின் முகமலர்ச்சியையும் பார்த்து மகிழ்ந்து அதன் பின்னே இந்த பக்கத்தில் உள்ள இரண்டு செடிகள் அவையாக தானாகவே முளைத்த செடிகள். நான் எதுவும் விதை போட்டிருக்கலாம், ஆனாலும் நான் முறையாக அவற்றை போட்டு பராமரிக்கவில்லை. இரண்டு செடிகள் முளைத்து பூத்து கொண்டிருக்கின்றன. அந்த செடிகள் காய்கறி செடிகள் தானா, இல்லை வழக்கமாக தோட்டத்தில் வரக்கூடிய சாதாரண செடிகள் தானா என்று தெரியவில்லை. இந்த அதிசயம் நிகழ்ந்ததற்கு அடையாளமாக, ஆம், சமீபத்திலே தான் மழை தூறல் விழுந்திருக்கிறது. ஆம், அந்த மழை துளிகளையும் அந்த ஒரு ஏற்கனவே ஒரு மரக்கன்று ஒன்று கடந்த ஆண்டு வைத்த மரத்தின் இரண்டே இரண்டு கன்றுகள் தான் மிஞ்சி வளர்ந்து வந்தன. அதில் ஒன்றில் பார்த்தோம். மீண்டும் அந்த காய்கறி செடிகளையே உற்று பார்த்துவிட்டு அடுத்து தண்ணீர் தேவைப்படும் பொழுது அவசியம் வர வேண்டும் என்று சங்கல்பம் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.